அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஒரு முக்கியமான தலைப்பில் உங்ககிட்ட எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். காதல், உண்மையான காதலை எவ்வாறு கண்டறிவது, உண்மையான காதலுக்கான அளவீட்டு முறைகள், what would be the metrics of authentic love, அதை பற்றி தான் இந்த ஒரு சிறிய பதிவில் பார்க்க போகிறோம். அன்பும் காதலும் ஏறக்குறைய ஒன்று தான். ஆனால் சம்மந்தப்பட்ட இரு நபர்களுக்கு மத்தியில் இன்டிமசி, ஃபிசிக்கல் அட்ராக்ஷன், உடல் ரீதியான நெருக்கம், அதற்கப்புறம் உடல் ரீதியான ஈர்ப்பு, அது இருந்தால் அந்த இடத்துல அதை காதல்னு சொல்லலாம். இப்போ உண்மையான காதலில் இருக்க வேண்டிய 5 அம்சங்கள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். முதலாவது அஃபெக்ஷன். எப்போ எழுந்த, எப்போ போன, எப்போ ஆஃபீஸ்க்கு வந்த, எப்போ வீட்டுக்கு போவ, என்ன பண்ணுற அப்படின்னு அடிக்கடி மெசேஜ் அனுப்புறது மட்டும் அஃபெக்ஷன் கிடையாது. அஃபெக்ஷன் சொல்லும் பொழுது உங்கள் மீது இருக்கக்கூடிய பரிவு, பாசம், அக்கறை. ஒரு ஆஃபீஸ் மீட்டிங்னால கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் கூட நீங்கள் வீட்டுக்கு சேஃபாக போகிற வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணி நான் இன்னும் தூங்கலை, உங்களுக்காக தான் காத்திருந்தேன் அப்படின்னு நீங்கள் காதலிக்கிற நபர் சொல்லும் பொழுது அந்த இடத்துல அஃபெக்ஷன் மேலோங்கி இருக்கிறதா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இரண்டாவது அம்சம் என்னவா இருக்கணும் அப்படின்னா கமிட்மெண்ட். ஆமாம் சார், நாங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக கமிட்டட், ஒருத்தருக்கு ஒருத்தர் பயங்கர கமிட்டட் அப்படின்னு சொல்லலாம். கமிட்மெண்ட் அப்படின்றது எல்லா சூழ்நிலையும் சாதகமாக, ஏதுவாக, இயல்பாக இருக்கும்போது வர்றது கிடையாது. ஒருத்தரோட சூழ்நிலை சிரமமானதாக மாறும் பொழுதும் அவர் உங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஆறுதலாக இருந்து நான் உன் கூடவே இருக்கேன்ப்பா, நான் உன் கூடவே இருப்பேம்மா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் சேர்ந்து இதை ஹேண்டில் பண்ணலாம், என்னோட சப்போர்ட் ஃபுல்லாக உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட துணையாக, உங்கள் தோளுக்கு ஒரு இணையாக நின்று உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டிவாக இருக்கிறது தான் committed. So one should be always supportive of you even when things go very hard, things become very difficult. அப்போ அதை வந்து கமிட்மெண்ட்னு சொல்லலாம். மூன்றாவது மிக முக்கியமானது என்னன்னா அக்செப்டன்ஸ் அண்ட் ரெஸ்பெக்ட். இது ரெண்டுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது, தனியாக பிரிக்க வேண்டாம். 3 4ன்னு ரெண்டுமே ஒன்றா தான் வரும். என்னன்னா நீங்கள் எப்படி இருக்கீங்களோ, உங்களோட உடல் அமைப்பு, உங்களுடைய குடும்ப பின்னணி, உங்களுடைய கலாச்சாரம் அல்லது உங்களுடைய நிறை குறை, நீங்கள் நீங்களாவே இருக்கும் பொழுது உங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸோட உங்களை முழுமையாக ஏற்றுப்பாங்களா?
அவர் கொஞ்சம் ஒபீஸா பருமனாக தான் இருக்காரு, மேரேஜ்க்கு அப்புறம் என்னோட பக்கா டயட்ல அவரோட வெயிட்டை நான் குறைச்சி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் நினைக்கிறாங்கன்னா, அவருடைய உடல் பருமனோடு அந்த ஆணை அவர்கள் எந்த அளவுக்கு ஆழமாக காதலிக்கிறார்கள் என்பது கேள்விக்குறிதான். திருமணத்துக்கு அப்புறம் ஏதேனும் உடல் ரீதியான மருத்துவ காரணங்களுக்காக அந்த ஆணுடைய உடல் பருமன் குறையாம இன்னும் அதிகமாயிடுச்சுன்னா அந்த நபர் வைக்கிற காதல் ஆழமாகுமா இல்லை குறையுமா அப்படின்றது கேள்விக்குறியாயிடும். அதனால உடல் அமைப்பும் சரி, குடும்ப சூழ்நிலை, திறமைகள், கல்வி தகுதி எது என்னவா இருக்கோ அதோட நான் ஒரு நபரை முழுமையாக ஏற்றுக்கொண்டு காதலிக்கிறேனா, அன்பு செலுத்துகிறேனா அப்படின்றதுதான் முக்கியம். அந்த சூழ்நிலையிலும் நம்ம ரெஸ்பெக்டை காமிக்கணும். நான் காதலிக்கிற அந்த நபருடைய வீட்டில் இருக்கிறவங்க அதிகம் படித்தவர்கள் இல்லை, அந்த குடும்பம் ஒரு சாதாரண குடும்பம், இந்த நபர் எனக்கு பிடிச்சிருச்சு, ஆனா அந்த குடும்ப உறுப்பினர்களை பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. இவரையும் இந்த நபரையும் ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், எவ்வாறு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி தான் அவரை சார்ந்த எஸ்பெஷலி அவருடைய பெற்றோர்கள், கூட பிறந்தவர்கள், அவர்களையும் நம்ம ஏற்றுக்கணும், மரியாதையும் நம்ம கொடுக்கணும். அது ரொம்ப முக்கியம். அதாவது ஏத்துக்கிறது ஒன்றா இருந்து உனக்குலாம் எவ்வளோதான் மரியாதை போ, அந்த ஆளுக்கு வேணா மரியாதை கொடுத்துட்டு போறேன், இல்லை அந்த பொண்ணுனா மரியாதை கொடுக்கலாம், உனக்கெல்லாம் மரியாதையே கிடையாது போ அப்படின்ற மாதிரி நம்ம விடக்கூடாது. அப்போ இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். How does my loved one, how does my fiancé or fiancée accept me and respect me? It matters really a lot. ஒரு ஆழமான மிக மிக நிறைவான ஒரு காதலுக்கும் ஒரு திருமண பந்தத்திற்கும் acceptance and respect would be very very required. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப்லெஸ்னஸ். அதாவது தன் நலனை போலவே தான் நேசிக்கும் அந்த நபருடைய நலனையும் விரும்புவது. தன் மகிழ்ச்சியை போலவே தான் நேசிக்கும் அந்த நபருடைய மகிழ்ச்சியையும் விரும்புவது. முன்னாடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா என்னோட சந்தோஷத்தை விட நீ சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேம்மா அப்படின்லாம் சில டயலாக்ஸ்லாம் வரும். இப்போ அது இல்லைன்னா கூட நான் எப்படி சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேனோ அந்த மாதிரி அந்த நபரையும் நான் சந்தோஷமா வச்சுக்கணும். தான் காதலிக்கும் நபரின் நலன், மகிழ்ச்சி, அதை பத்தியும் யோசிக்கணும். அப்போ நீங்க காதலிக்கிற அந்த நபர் செல்ஃப்லெஸ்னஸ் அதை காண்பிக்கிறாரா, அதை வெளிப்படுத்துகிறாரா, அல்லது எனக்கு ஃப்ரெண்ட்ஸோட இருந்தா கிரிக்கெட் விளையாண்டா மகிழ்ச்சி, அவங்களோட நான் தனியாக சினிமாக்கு போனா அதுல ஒரு ஃபன் இருக்கு, நான் வேணா அதை பண்றேனே அப்படின்ற மாதிரி அவருடைய மகிழ்ச்சியை பற்றி மட்டுமே அந்த நபர் சிந்திக்கிறாரா? இது ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். அதை வந்து நீங்க சரியா சிந்திச்சு ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கணும். கடைசியானது மிக மிக முக்கியமானது, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரோத். என் மகிழ்ச்சி, என் நிறைவு, என்னோட அமைதி, அதெல்லாம் ஓகே. நான் இந்த நபரை காதலிப்பதனால் எவ்வாறு என் வாழ்க்கையில் மேம்பட்டுள்ளேன் அப்படின்றது மிக மிக முக்கியமான ஒரு இண்டிகேட்டர். அதனால தான் பெட்டர் ஆஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. என்கிட்ட இருக்கக்கூடிய சில பல குறைகளும் என் வாழ்க்கை துணையின் நிறைகளால் நிரப்பப்படுகின்றன. Whatever void that I have are getting fulfilled through my better half அப்படின்னு சொல்லலாம். அப்ப என்ன அர்த்தம்னா, உங்களுடைய வளர்ச்சியில நீங்கள் காதலிப்பவர் எப்படிப்பட்ட அக்கறையை காட்டுகிறார். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க, நீங்க ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை நீங்க ஒரு செமஸ்டர் எக்ஸாமுக்கு படிக்கணும், இல்லை நீங்க ஒரு ப்ராஜெக்டுக்கான வேலையை செய்யணும், அதுக்கான டெட்லைன் வந்துருச்சு. அப்போ உண்மையா உங்களை காதலிக்கிற அந்த நபர், உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுடைய லட்சியம் என்ன, அந்த லட்சியத்தை ரெண்டு பேருமே ஷேர் பண்ணணும், சரிங்களா? அந்த லட்சியம் உங்களுக்கு பிடிக்கவே இல்லை, ஆனா நீங்க மட்டும் போர்க்கொடி பிடிச்சிட்டு இருக்கீங்கன்னா நீங்க காதலிக்கிற நபர் will not be endorsing it. அதை வந்து முன்னிலைப்படுத்தி அதை வந்து முக்கியம்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப ரெண்டு பேரும் கருத்தொருமித்து சில இலக்குகள் இருந்தால் அந்த இலக்குல இன்னொரு நபர் வளர்றதுக்கு காதலிக்கிற இந்த நபர் வந்து என்னம்மா அந்த ஒர்க் முடிச்சியா, அதுல ஏதாவது என்னால் முடிஞ்சு நான் செய்யட்டுமா, நான் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கேன், ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் ஏதாவது பண்ணட்டுமா அப்படின்ற மாதிரி உங்கள் உயரத்தில் உங்களுடைய வளர்ச்சியில் நீங்கள் தொடர்ந்து முன்னேறுவதில் அவர், அந்த பெண், அந்த ஆண் எவ்வாறு ஆர்வம் காட்டுகிறார், அதை பற்றி அவர் என்ன சிந்திக்கிறார், தானாகவே வந்து அதை பற்றி உங்களை உற்சாகப்படுத்தி உங்களை என்கரேஜ் பண்ணி உங்களை தட்டி கொடுத்து உங்களை மேம்படைய செய்கிறாரா? Does he make you a better person? Does he make you, does she make you a person who is significantly making all the required efforts to achieve that particular goal? இது ரொம்ப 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 முக்கியம். நீங்கள் காதலிக்கும் நபர் உங்கள் மீது அளவு கடந்த அஃபெக்ஷனை காண்பிக்கலாம். அவர் வந்து கமிட்டடா இருக்கிறதா சொல்லலாம். அவர் வந்து நிறைய ரெஸ்பெக்டை கொடுக்கலாம். உங்களுடைய உடல் தோற்றம், குடும்ப சூழ்நிலை, கல்வி இதை பற்றிலாம் பொருட்படுத்தாமல் உங்களை ஏற்றுக்கலாம். எல்லாம் கரெக்டு தான். ஆனால் உங்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எவ்வாறு உயர்த்துகிறார், அதுதான் லைஃப் ட்ராவல் பண்ணுறது இல்லையா? அப்போது உங்களை வந்து ஒரு பெட்டர் பர்சனாக மாத்துறாரா? ஒரு 2 ஆண்டுகள் நீங்கள் காதலிக்கிறீங்க, ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது அந்த 2 ஆண்டுகளில் have you become a better person, or to what extent the other person has been helping you to become a better person? நீங்களே ஒரு இலக்கு இல்லாமல், என்ன நீ என்னை வளர வச்சிருக்க, நான் ரீசெண்டாக ஒரு யூடியூப்ல ஒரு சின்ன வீடியோ பார்த்தேன், உன்னை லவ் பண்ணி நான் இன்னும் மோசமாக தான் போயிருக்கேன், நான் ஒன்றுமே கற்றுக்கல அப்படின்னு சொல்ல வேண்டாம். இல்லைப்பா நான் கொஞ்சம் ஸ்போக்கன் இங்கிலீஷ்லாம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுன்னு பார்க்குறேன், சில யூடியூப் சேனல்ஸ் பார்க்குறேன், சில நோட்ஸ்லாம் எடுத்து படிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி, அவர் வந்து சரி நம்ம தப்பாக பேசினா கூட கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷில் பேசலாமா அப்படின்னு சொல்லி ஒரு 6 மாதத்தில் 2 பேரும் அந்த காம் ஸ்கில்ஸை கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கீங்கன்னா that is growth. That can be understood as becoming a better person and your fiancé has also been helping you அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு இலக்கை நிர்ணயிக்காம, நீங்கள் ஒரு வளர்ச்சியை நிர்ணயிக்காம, நீங்க காதல் பண்றவரை வளர்ச்சியில கொண்டு போனோம், வளர்ச்சியில கொண்டு போனோம்னா அது முடியாது. சில இலக்குகள், சில கோல்ஸை நோக்கி உங்களை பயணிக்க நீங்க காதலிக்கிற நபர் எந்த அளவுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கிறார், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா லைஃப்ல அடுத்தடுத்த ஸ்டேஜஸ் போகும்பொழுது திருமண வாழ்க்கையில இந்த ஒரு பக்குவம் இருந்ததுன்னா அந்த தம்பதிகள் வந்து வாழ்க்கையில எங்க ஆரம்பிச்சாங்களோ அதை கம்பேர் பண்ணும்பொழுது திருமண வாழ்வில் 10 ஆண்டுகள் கழித்து மிக அதிகமான உயரத்திற்கு போவார்கள். இதனால வாழ்க்கை ரொம்ப நிறைவா இருக்கும். அதனால அந்த growth factor is very important. Am I becoming a person who is constantly growing with the help of the person I am in love with அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கணும். சரி, அப்போ இந்த பதிவுல உண்மையான காதலுக்கான 5 அம்சங்கள், 5 விஷயங்கள் என்னன்னு பார்த்தோம். குயிக்காக ரிவைஸ் பண்ணணும்னா affection, commitment, acceptance and respect. அடுத்தது செல்ஃப்லெஸ்னஸ், ஐந்தாவது growth. தமிழில் சொல்லப்போனால் பாசம் அல்லது அக்கறை. இரண்டாவது எந்த அளவிற்கு எனக்கென அவர் இருப்பார், கமிட்டடாக இருப்பார். மூன்றாவது வந்து என்னை அப்படியே ஏற்றுக்கிறது, ப்ளஸ் எனக்கும் என்னை சார்ந்தவர்களுக்கும் மதிப்பு கொடுப்பது. நான்காவது தன்னுடைய மகிழ்ச்சியை போல என்னுடைய மகிழ்ச்சி, தன்னுடைய நிறைவை போல என்னுடைய நிறைவு, அதை அவர் நினைச்சு பார்க்குறாரா, அதை அந்த பெண் நினைச்சு பார்க்குறாங்களா. ஐந்தாவது மிக முக்கியமான விஷயம், இந்த காதல்ல என்னுடைய வளர்ச்சியை நோக்கி நான் காதலிக்கிற நபர் என்னை அழைச்சிட்டு போறாங்களா, அல்லது நான் திட்டமிடுற விஷயம் வந்து தவறா சரியா அப்படின்றத உணர்றதுக்கு எனக்கு உதவுறாங்களா, அது சரின்னு அவங்க ஒத்துக்கிட்டதுக்கு பிறகு நான் அந்த இலக்கை அடைவதற்கு எந்த அளவுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்காங்க, வளர்ச்சிக்கான பாதையில் என்னை அழைத்து கொண்டு செல்லுதல். இதெல்லாம் இருந்ததுன்னா உங்க காதல் ஆழமா இருக்கும். உங்க காதல் அனைத்து தடைகளையும் தாண்டி திருமணத்துல முடியும். மீண்டும் ஒரு பதிவுல உங்களுக்கு பயனுள்ள தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.